பொன்னாடை போட்டு கௌரவிக்கின்றார். கல்லப்பட்டி பாலமுருகன் அவர்களுக்கு விழாக்குழுவின் தலைவர் ரவி அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றார். அடுத்ததாக என் அவர்களின் சார்பாக அவரது தந்தை நீலகண்டமூர்த்தி மாலைட்டார் அவர்களுக்கு விழாக்குழுவின் தலைவர் ரவி அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார். அடுத்ததாக அழகிநாயபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற முன்னாள் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ ரவிச்சந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கின்றார் எங்கள் விழாக்குழு தலைவர் ரவி அவர்கள். முன்னாள் அழகிநாயபுரம் ஒன்றிய கவுன்சிலர், முன்னாள் அழகிநாயபுரம் ஊராட்சி மன்ற ரவி அவர்களுக்கு எங்களது விழாக்குழு தலைவர் ரவி அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிக்கின்றார்.
மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் மாடு ஓட்டிய ரஞ்சித் சுந்தரபாண்டி ரெண்டு பேரும் விழா மேடைக்கு வாங்க. ரெண்டு பேரும் வந்தாலும் பரிசு கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்கண்ணே.
ஹலோ. அடுத்ததாக செருபாலக்காடு பி ஆனந்தராமன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகின்றார்கள். அடுத்ததாக செருபாலக்காடு பி ஆனந்தராமன் எங்களது விழாக்குழுவின் தலைவர் ரவி அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார். எங்களது கிராம உதவியாளர் கோவிந்தராஜ் அவர்களுக்கு எங்களது விழாக்குழுவின் தலைவர் ரவி அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார். அன்பார்ந்த காவல்துறை அதிகாரிகள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார். நமது காவல் உதவியாளர் ஆதிமூலம் அவர்களுக்கு விழாக்குழுவின் தலைவர் ரவி அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார். மற்ற அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் செயலாளர் வேம்பையன் அவர்களுக்கு எங்களது குழுவின் தலைவர் அவர்கள் ரவி அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார்.
விழாக்குழு ரவி அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார். சேதுபதித்துறை காவல் அதிகாரி தியாகராஜன் அவர்களுக்கு விழாக்குழு ரவி அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார்.
மாட்டின் உரிமையாளர்கள் வந்து துண்டு மாலை வாங்கிக்கோங்க. மாட்டின் உரிமையாளர்கள் வாங்க, பெரிய மாடு வாங்க, துண்டு மாலை வாங்கிக்கோங்க.
அடுத்ததாக திருச்சிற்றம்பலம் முருகன் அவர்களுக்கு ரவி அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார்.
அம்மன்பேட்டை
காவல்துறை சேதுபதித்துறை காவல் அதிகாரி திருச்சிற்றம்பலம் முருகன் அவர்களுக்கு எங்களது விழாக்குழு தலைவர் ரவி அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார்.
துண்டு மாலை துண்டு மாலை கொடுக்குறானே மாட்டின் உரிமையாளர் துண்டு மாலை வாங்க. துண்டு மாலை கொடுக்கிற மாட்டின் உரிமையாளர்கள் துண்டு மாலை வாங்கிக்கோங்க வாங்க.
அடுத்ததாக எஸ்பி ரைட்டர் சண்முகம் அவர்களுக்கு விழாக்குழு தலைவர் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார். விழா குழுவின் தலைவர் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார்.
சின்னமாடு திருப்பந்துருத்தி நாலாவது அம்மன்பேட்டை இந்த வந்துட்டா சார், அவ்வளவுதான். போங்க, பரிசு வாங்குற மேல போங்க. சொல்லிடுறேன் சொல்லிடுறேன், பரிசு கொடுக்கிறவர் தானே சொல்லிடுறேன். முதல் பரிசு ரூபாய் பதினஞ்சாயிரத்தி ஒன்றினை வழங்கி சிறப்பிக்கிற சிபி டிரான்ஸ்போர்ட் திரு வல்லத்தூர் பள்ளத்தூர் ரிட்டையர்டு விவோ திரு ஆர் மாணிக்கம் அவர்களும் செருபாலக்காடு எம் பாலசுப்ரமணியன் அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். வந்திருக்காங்களா ரெண்டு பேரும்? எம் பாலசுப்ரமணியன் செருபாலக்காடு இருக்காங்களா?
முதல் பரிசு ரூபாய் பதினஞ்சாயிரத்தி ஒன்றினை C P transport Pallathur retired V O Thiru R Manickam அவர்களும் எம் சுப்பிரமணியன் செருபாலக்காடு அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் நினைவாக S S Vijay Gounder Kulithalai Deepak. சுழற் கோப்பையினை வீர தமிழர் நற்பணி மன்றம் இரண்டாம் புலிக்காடு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கொடுத்துட்டீங்களா? அடுத்து இரண்டாவது பரிசு ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தி ஒன்றினை செருபாலக்காடு இரண்டாவது பரிசு பனிரெண்டாயிரத்தி ஒன்றினை வழங்கி சிறப்பித்திருக்கிற திரு காமண்ணா முருகையன் மஞ்சுளா அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறது. ஆ பரிசு வாங்க மேல மாமா, பரிசா வாங்க, அவங்களே வாங்க சொல்றீங்களா? மேல வாங்கய்யா. அவங்க தான். இரண்டாவது பரிசு கோப்பை வீர தமிழர் நற்பணி மன்றம் இளைஞர் இரண்டாம் பள்ளிக்காடு. அண்ணே, குணாதரன் அண்ணே, ரஞ்சித் அண்ணே, நாலு பேர் வாங்க. யாராவது ஒரு ஆளாவது வாங்க, பரிசு கொடுக்கணும். அதனை பெருமையோடு பெறுவது பாடுவான் கொள்ளை. பாடுவான் கொள்ளை முனீஸ்வரர் அஞ்சூரணிக்காடு கருப்பணம்பலம் வந்தாச்சா? ரைட்டு. பரிசு வாங்குறவங்க வந்துட்டா, கொடுக்கறவங்க இல்ல. முடிவேல் என்ன? தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார், நரசிங்கம்பேட்டை ராம் காவல்துறை, ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார், திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன்.
ஹலோ, அன்பார்ந்த காணா பெரியசாமி அவர்களுக்கு விழாக்குழு தலைவர் ரவி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்.
ஆ வேணுமா நீங்க வாங்க
காணா பெரியசாமி அவர்களுக்கு விழாக்குழு தலைவர் ரவி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்.
அண்ணே. ஆமா, தில்லாங்காட்டுக்கு கோப்பை. இன்னொரு சீட்டை எடுத்து பிரிச்சு காட்டியிருக்கேன். ரைட்டு. அடுத்து கரிச்சான்மாடு முதல் பரிசு ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்றினை செருபாலக்காடு ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திருமதி கொடுத்தாச்சா? அடுத்து இரண்டாவது பரிசு கொடுங்க. தில்லாங்காடு பதினெட்டாம் படி ரேக்கலா நண்பர்கள், அடைக்கலம் காத்த ஐயனார் குரூப், வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர். ஆ சேர்ந்தாப்புல கொடுங்க.
ஆளுக்கு ஒரு கலப்பை தருவோம், வாங்கிக்கலாம். தர்றேன் தர்றேன் தர்றேன், பரிசை முடிச்சிடுறேன். அடுத்து வாங்கிக்கங்கண்ணே கோப்பை மூணாவது பரிசு. அடுத்து நான்காவது கோப்பை கொடுத்து இல்ல இல்ல கலப்பை கொடுப்பேன், கொடி பரிசு கடைசியா கொடுப்பேன். அடுத்து சிறிய மாடு முதல் பரிசு ரூபாய் ஆறாயிரத்தி ஒன்றினை டி என் அறுபத்தி மூணு ரேக்லா வாட்ஸ்அப் குழு நண்பர்கள் மற்றும் S K R K G F T N அறுபத்தி மூணு வாட்ஸ்அப் குழு ரேக்லா நண்பர்கள் மற்றும் S K R K G F நண்பர்கள் இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார்கள். காணோம் மாடு கத்திக்கிட்டே வந்தாரு வண்டிக்கு முன்னாடி. அடுத்து இரண்டாவது பரிசு நான்காயிரத்தி ஒன்று அந்த பையன் தான் கொடுக்கணும், ரெண்டும் அவன் அவங்களே தான்.
கொஞ்சம் நைஸ் குச்சி தான் உங்கள்கிட்ட கொடுத்தது.
அடுத்து மூன்றாவது பரிசு இடையங்காடு மாப்பிள்ள கொஞ்சம் மேடைக்கு வாங்க, கொடுங்க கொடுங்க மாப்பிள்ளை. ஆ மாப்பிள்ளை இடையன்காடு திரு அமெரிக்காவை சேர்ந்த திரு டாக்டர் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக Idaiyankadu M S M Sabeer doctor அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. கொடுத்தாச்சா? இப்ப ஏற்கலப்ப பெரிய சார்பாக ஏற்கலப்ப கொடுக்க வாங்கண்ணே. தென்னவனன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மேல வாங்க, ஒரு ஏற்கலப்பை எடுத்துக்கங்க. நீங்க மேல போங்க, அவர் எடுத்து தருவார். ஆமா, பெரிய மாட்டுக்கு கழனிவாசல் இளையராஜன் ஏற்கலப்ப. அப்புறம் தாங்க எத்தனை தடவை ஓட்டாளி ஓட்ட, அவர் ஒரு ஓட்டாளி தான். முகத்தடி தட்டு வண்டியில உள்ளதை கலட்டிக்க வேண்டியதானே. பொன்னாடை பொறுத்துங்க. தென்னவன் அவர் நாம் தமிழர் கட்சி தென்னவன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. ரைட்டு, ரெண்டு பேரும் அப்படியே கையில பிடிங்க, நீங்களும் தொட்டு கொடுங்க. அவங்க இளையராஜா நீங்களும் சேர்த்து வாங்க. ஆ அப்படி வாங்க. பாடுவாங்கொள்ளை திரு நாகராஜ் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. தெல்லாங்காடு பிரகாஷ் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. நல்லா முன்னாடி வந்து நல்லா தூக்கி கொடுங்க. ஆ அப்படி தூக்கி கொடுங்க. சோழன் திரு நாவண்ணா பாக்கியராஜ் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மேல போங்கய்யா தம்பி.